நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய காரியத்துல என் பிள்ளை கஷ்டப்படுத்திடக்கூடாது, என் பிள்ளை ஹர்ட் ஆயிடக்கூடாது, அப்படியே அவன் காயப்படாம அவன் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து அவன் சொல்றதுக்கெல்லாம் ஆமாம் சாமி ஆமாம் சாமின்னு பூம்பு மார் மாடி மலைய மண்டையை ஆட்டிக்கிட்டே நம்ம போனோம்னா நம்ம பிள்ளை நம்ம கூட ஃப்ரெண்ட்லியா இருக்கும். வெளியில இருந்து பாக்குறவங்க, ஏ அப்பாவும் பிள்ளை எவ்வளோ ஃப்ரெண்ட்லியா இருக்கிறாங்க, அம்மாவும் பிள்ளை எவ்வளோ ஃப்ரெண்ட்லியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும்னு நம்ம விரும்புறோம். ஃப்ரெண்ட்லியா இருக்கிறத நம்ம விரும்புறோம். ஃப்ரெண்ட்லியா இருக்கிறது தப்பே இல்லை. ஆனா வேதம் சொல்லுகிறது ஒரு பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் என்று ரெண்டு காரியத்தை சொல்லுகிறது. ஒன்று போதகம், இன்னொன்று சிட்சை. இந்த இரண்டும் தான் தேவபக்தியுள்ள சந்ததியை உருவாக்குவதற்கு காரணம். இன்னைக்கு ஃப்ரெண்ட்லியா நான் இருக்கோம், என் பிள்ளை ஹர்ட் ஆயிடக்கூடாது, அவன் கேட்கறதெல்லாம் சொல்லணும், அவன் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். நாங்க சிறுபிள்ளையா இருக்கும்போது கிறிஸ்துமஸ்க்கு ஒரு சட்டை கிடைக்கும். அப்பா அந்த ஒரு சட்டையை கொண்டாடுவோம் பாருங்களேன். வெயில்ல வச்சு பார்ப்போம். கிறிஸ்துமஸ் வர்றதுக்கு முன்னாடி பீரோல இருந்து எடுத்துட்டு வந்து வெயில்ல நல்ல கலரா இருக்கான்னு பார்ப்போம், டியூப்லைட்ல வெளிச்சத்துல பார்ப்போம், பல்பு வெளிச்சத்துல பார்ப்போம். அப்போ நம்ம சர்ச்சுக்கு போடும்போது நம்ம ட்ரெஸ் சூப்பரா இருக்கும்லன்னு நான் பல இடத்துல என் ட்ரெஸ்ஸை வச்சு பார்த்திருக்கேயா. அப்போ இப்போ பாருங்க, மாலுக்கு போற நேரம்லாம் பத்து ட்ரெஸ் பிள்ளைங்க எடுத்துட்டு வராங்க. என்ன எந்த ஏன் இது நமக்கு தேவையான்னு கேட்டா கூட பிள்ளை ஐயோ ஹர்ட் ஆயிருவானோ காயப்பட்டுருவாளோ அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்லியா இருக்கணும் ஃப்ரெண்ட்லியா இருக்கணும்னு போறோம். ஆனா வேதம் சொல்லுகிற காரியம் போதகம், இன்னொன்று சிக்ஷை. இன்றைக்கு தேவன் நம்முடைய சபையில் இருக்கிற பெற்றோருக்கு சொல்லிக் கொடுக்கிறார், ஃப்ரெண்ட்லியா இருங்க, தப்பில்ல, போதித்து நடத்துகிறவர்களாக இருக்கணும். அந்த போதனை செய்கிறதும் யாருக்கு முழு பொறுப்பு? தகப்பனுக்கு முழு பொறுப்பு. பிள்ளையை வளர்க்க வேண்டிய வழியிலே நடத்துவதற்கு அந்த குடும்பத்தின் தலைவனாகிய தகப் தகப்பனுக்கு தான் நூற்றுக்கு நூறு பொறுப்பு ஆண்டவர் கொடுக்கிறார். தகப்பன் அதை செய்யாம அது கொஞ்சம் காலம் தாழ்த்தும் போது அந்த பொறுப்பை மனைவி எடுத்துக்கொண்டு பிள்ளைகளை போதித்து சிட்சித்து நடத்த வேண்டிய ஒரு காரியத்தை வேதாகமம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஹல்லேலூயா.